நான்கு கட்ட தேர்தலில் வெறும் எழுபத்தி ஒன்பது இடங்கள் தான் பாஜகவிற்கு போயிருக்கக்கூடிய உளவுத்துறை ரிப்போர்ட் வெளியே இருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல். முழு விவரத்தை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மக்களவைக்கு இதுவரை நடந்து முடிந்த நான்கு கட்ட தேர்தல்கள்லையும் சேர்த்து பாஜகவால் எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை கூட பெற முடியாது அப்படின்னு உளவுத்துறை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு முக்கியமான தலைவர் ஒருத்தர் பேட்டி அளிச்சிருக்காரு. என்ன நடக்குது? பாஜகவிற்கு உளவுத்துறை ரிப்போர்ட் போனதா? நாடு முழுக்க ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தாறு மற்றும் மே ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற்ற முதல் மூன்று கட்ட தேர்தலில் முறையே அறுபத்தாறு புள்ளி ஒன்று, அறுபத்தாறு புள்ளி ஏழு மற்றும் அறுபத்தி ஓரு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இது வரைக்கும் வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கு. இந்த நிலையில் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நான்காம் கட்ட தேர்தல் ஒன்பது மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் நடக்குது. ஆந்திர பிரதேசத்தில் இருபத்தைந்து தொகுதிகளில் தேர்தல் நடந்தது. இதில் அறுபத்தி ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வாக்குகள் வந்து பதிவானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுடைய முதல் நான்கு கட்டங்கள் முடிவடைந்த நிலையில் நாடு இப்போது ஐந்தாவது கட்ட பொதுத் தேர்தலுக்கு தயாராகி வருது. நடந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு மே இருபதாம் தேதி ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நடைபெறுது. பீகாரில் ஐந்து, ஜம்மு காஷ்மீரில் ஒன்று, ஜார்க்கண்டில் மூணு, லடாக்கில் ஒன்று, மகாராஷ்டிராவில் பதிமூணு, ஒடிசாவில் அஞ்சு, உத்தரப்பிரதேசத்தில் பதினாலு, மேற்கு வங்கத்தில் ஏழு தொகுதிகளுக்கு ஐந்தாம் கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுது. இந்த கட்டத்தில் பார்க்க வேண்டிய இடங்கள் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அமேதி, ரேபரேலி, லக்னோ மற்றும் கைசர்கஞ்ச், பீகாரில் சரண் மற்றும் அனைத்து ஆறு மும்பை மக்களவை தொகுதிகள் மற்றும் மகாராஷ்டிராவில் கல்யாண் ஆகிய தொகுதிகள். இந்த நிலையில தான் மக்களவைக்கு இதுவரை நடந்து முடிந்த நான்கு கட்ட தேர்தல்கள்லையும் சேர்த்து பாஜகவால் எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை கூட பெற முடியாது அப்படின்னு உளவுத்துறை தெரிவிச்சிருக்காங்கன்னு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதில் நான்காம் கட்டமாக இது வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, இதில் வந்து எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் கூட பாஜக வந்து வெல்ல முடியலை அப்படின்னு ரிப்போர்ட் வந்து உளவுத்துறை மூலம் வந்து பாஜகவிற்கு வந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மோடி, அமித்ஷா, பாஜக தலைவர்கள் இதனால் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஏன்னா எதை வேணாலும் பேசலாம், மதக்கலவரம் செய்யலாம், ஏதாவது பண்ணி தேர்தலில் பிரச்சாரம் செய்யலாம், அதுமாதிரி தோல்வி பயத்தில் மதக்கலவரம் செய்யலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து இதை விடாது, இந்த தேர்தலில் ஏதாவது பிரச்சனை செய்யலாம், வில்லங்கம் ஏற்படுத்தலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. மக்கள் இதை வந்து கவனிக்கணும், பாஜகவுடைய திட்டத்தை வந்து தோல்வி அடைய செய்யணும். தோல்வி பயத்தில் மோடி அவர்கள் வந்து இருக்கார். மோடி, அமித்ஷா, பாஜக தலைவர்கள் அரண்டு போயிருக்காங்க. இதனால் தேர்தலுக்கு எதிராக என்ன வேண்டுமானாலும் அவர்கள் வந்து செய்வார்கள் அப்படின்னு காங்கிரஸ் மாநில தலைவராகிய செல்வ பெருந்தகை வந்து இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் இப்போ வெளியாக இருக்கிற இந்த ரிப்போர்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து ரிசல்ட்லேயும் வெளிப்படும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள், தகவல்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.